जदयापात्रं ज्ञानवैराग्यभूषणं श्रीमद्वेङ्कटनाथार्यं वन्दे वेदान्तदेशिकं लक्ष्मीनाथसमारम्भां नाथयामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां मानातीतप्रतिदविभवां मङ्गलं मङ्गलानां वक्षःपीठीं मधुविजयिनो भूषयन्तीं स्वकान्त्यां प्रत्यक्षानुश्रविकमहिमप्रार्थिनीनां प्रजानां ஸ்ரேயோ மூர்த்திம் ஸ்ரீயம் அசரணா துவாம் ஷரண்யாம் பிரபத்யே ஸ்ரீஸ்பதியான பகவானோட பரமானுகிர விசேஷத்தினால் நாம் திருவருளும் குருவருளும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே ஆச்சாரிய வரியர்களுக்கு எப்படி ஸ்ரீ மகாலக்ஷ்மியினோட அனுகிரகம் கிட்டிட்டு அப்படின்னு அனுபவித்தின் வரும் அதே வரிசையில் சுவாமி ஸ்ரீ பாஷ்யக்காரரோட காலத்துக்கு அப்புறம் விசிஷ்டாத்வைத சம்பிரதாயத்துக்கு ஒரு தூண் போல இருக்கிறவர் தான் சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகன் இவர் திருவோணம் என்னும் நட்சத்திரத்திலே தூப்புல் அப்படிங்கிற இடத்துல அனந்தசூரி மற்றும் தோதாரம்மா அப்படிங்கிற ஒரு தெய்வ தம்பதி தெய்வ பக்தி நிறைந்த ஒரு தம்பதிக்கு பிள்ளையாய் அவதாரம் பண்றார் இவருக்கு திவ்ய தம்பதியான இந்த தாயார் பெருமாள் மேலே அவ்வளோ பிராவண்யம் பக்தி தன்னோட சொந்த மாமாவான கிடாம்பி அப்புள்ளார் அப்படிங்கிறவர் தேர்ந்தே இருபது வயசுக்குள்ள சகல சேத சாஸ்திரங்களையும் கத்துண்டு அத்தனையும் பண்டித சுவாமி வேதாந்த தேசகன் இவர் காஞ்சிபுரத்திலே அவதாரம் பண்ணி இருந்தாலும் திருவஹீந்திரபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் கொஞ்ச காலம் வசித்து பின்பு பின்பு திருப்பியும் காஞ்சிபுரத்துக்கே வந்து தன் இறுதி காலத்தில் ஸ்ரீரங்கத்தில் இருக்கார் சுவாமி தேசிகன் அப்படி ஒரு ரெண்டாவது தடவை காஞ்சிபுரத்தில் இருக்கார் இல்லையா அந்த நேரத்தை தான் அவருக்கு வந்து பலவிதமான ஸ்தோத்திர கிரந்தங்கள் தமிழ் பிரபந்தங்கள் காவியங்கள் நாட்டகங்கள் கீ சம்பிரதாய கிரந்தங்கள் போன்ற பலவேறு கிரந்தங்களை ரச்சனம் பண்ணுறார் சுவாமி தேசிகன் அப்போ அந்த ஒரு புண்ணான காலத்தில் ஒரு சமயம் அவர் காஞ்சி பெருந்தேவி தாயார் சந்நிதியில் படிதாண்டா பத்னின்னு நம்ம பார்த்தோம் பெருந்தேவி தாயார் அப்போ அந்த பெருந்தேவி தாயார் சன்னிதியில சுவாமி தேசிக்க நோக்காந்துருக்காராம் தியானத்தில் அப்போ ஒரு பிரம்மச்சாரி ஏழை பிரம்மச்சாரி வந்து அவர்ட சுவாமி அடியனுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கா ஆனால் அதை நடத்துறதுக்கு என்கிட்ட லவலேசம் கூட தனம் இல்லை தேவரீர் தாயாரோட கிருபா கட்டாட்சத்துக்கு பாத்திரபூதராவீர் அதனால தேவரி தாயார்கிட்ட கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணா அப்படின்னு எழுப்பாரோ சுவாமி தேசிகன் வந்து எவ்வளோ கருணை பாருங்க அவருக்கு அவர் வந்து நினைச்சிருக்கலாம் இல்லையா நான் எதுக்கு இவனுக்கெல்லாம் பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம் இல்லையா ஆனால் பிரார்த்தனை பண்றார் ஏன் அப்படின்னா இந்த பையன் வந்து தர்மத்தின்படி தன்னோட கிரசாசிரமத்தை நடத்தணும் அப்படின்னு கொஞ்சமாவது முயற்சி பண்றானே அதுக்கு நம்ம எப்படியாவது அவனுக்கு உதவி பண்ணணும் க ஒரு ஹெல்ப் பண்ணி பண்ணணும் ஆனால் நம்மள்கிட்ட ஒன்றும் தனம் கிடையாது ஐ அட்மிட் தட் ஃபேக்ட் ஆனா தாயார்த்தை பிரார்த்தனை பண்ணால் தாயார் வந்து இந்த பையனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாளே அப்படிங்கிறதுக்காக தாயார்த்தை பிரார்த்தனை பண்ணும் பொழுது பிறந்த ஒரு அற்புதமான ஸ்தோத்திர பிரபந்தம் ஸ்ரீஸ்துதி அப்படிங்கிற பிரபந்தம் இருபத்தஞ்சு ஸ்லோகங்களோட கூடிய அந்த பிரபந்தத்தை சுவாமி தேசிகன் பெருந்தேவி தாயாரோட சன்னிதியிலேயே ரச்சனம் பண்ணுறார் இந்த ஸ்ரீஸ்துதியோட முதல் ஸ்லோகம் தான் மானாதீத பிரதித விபவம் அப்படின்னு நம்ம முன்னாடி சேவித்த ஸ்லோகம் அதாவது முதல் ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாருன்னா எவ்வளோ புகழ் எவ்வளோ அந்த வைஷம்யம் அது வந்து வேதங்களாலேயே அளவிட முடியாத அளவுக்கு இருக்கோ எவளோட மங்களம் மங்களாளம் எவளோட எவள் வந்து மங்களத்துக்கெல்லாம் மங்களத்தை தரக்கூடியவளோ எவள் வந்து மக் வட்ச மது விஜயினோ பூஷயந்தியும் ஸ்வகாந்தியா எவள் வந்து மது விஜயினோ மது அப்படிங்கிற அந்த ராட்சசன் வென்ற அந்த பெருமாள் அந்த ஸ்ரீமன் நாராயணனோட உட்காந்துட்டு இதுக்கப்புறம் தான் பாயிண்டே வருது பூஷயந்தியும் ஸ்வகாந்தியா பெருமாளுக்கு அழகூற்றா தாயார் அங்கே தான் பெருமாளுக்கே அழகாம் இது வந்து உபய வேதாந்தங்களுமே ஒத்துக்கிறது என்ன நான் நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களும் சாஸ்திரங்களும் ரெண்டுமே ஒத்துக்கிறது என்னென்னா தாயாரால் தான் பெருமாளுக்கு பெருமை நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களில் திருவில்லா தேவரை தேரேன் மின் தேவு சரி அதாவது இந்த தாயார் இல்லாத பிரம்மச்சாரி நாராயணன் இஸ் ஆஃப் நோ யூஸ் அப்படின்னு சொல்லிட்டார் ஆழ்வார் வேதங்களில் ஸ்ரத்தயா தேவகா தேவத்வஷ்ணுதே ஸ்ரத்தா அப்படின்னா மகாலக்ஷ்மினோட ஒரு திருநாமம் அந்த ஸ்ரத்தாவான தாயாரோட கூடி இருக்கிறதுனால தான் தேவகா தேவத்மஷ்ணுதே தேவனான அந்த எம்பெருமான் சர்வலோகேஸ்வரனுக்கு சர்வலோகேஸ்வரன் தெய்வத்தன்மையை அடைகிறோம் அப்போ ரெண்டுமே என்ன சொல்கிறது தாயாரால் தான் பெருமாளுக்கு புகழ் தாயார் இல்லைன்னா பெருமாள் நோ யூஸ்னு அதனால தான் நம்ம சொல்கிறோம் ஸ்ரீபதியான பகவான் பத்தியான பகவான்னு சொன்னால் ஒருத்தருமே ஒத்துக்க மாட்டான் ஸ்ரீஹ்பதியான பகவான்னு சொன்னால் தான் ஒத்துப்பா அப்படி பக்ஷஸ்பீட்டியும் ஸ்வகாந்த்யா பிரத்ய அனுஷ்ரவிக மஹிம பிரார்த்தினாம் பிரஜானோம் தன்ன அண்டிவர பிரஜைகள் தன்னா அண்டிவர பக்தர்களுக்கு வந்து தங் அவ கேட்ட எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கருணை உடையவளான ஸ்ரேயோபூத்தின் ஸ்ரீயம் அப்பேற்பட்ட அந்த ஸ்ரீயான தாயார அசரணஹா துவாம் சரண்யாம் பிரபத்தியே வேற புகழ் இல்லாதவனாய் வேற கதி இல்லாதவனாய் நான் வந்து அந்த தாயார்ட்ட சரணடைகிறேன் స్వామి వేదాంతదేశి శ్లోకశ్లో ఆరం శ్రీస్ ఆవిర్భావ కలశ జలధ అధ్వరే స్థానం విష్ణువక్షస్థలంఖిం దేవి దివ్యం పదంక ప్రజ అనవధిగుణూయసే సార్భా కలశ జలధ అధ్వరే எவள் வந்து சமுத்திர மதனம் முழுத ஆவிர் பவித்தாளோ அத்வரே வாபி யஜ்யத்து போது எவள் ஆவிர் அதாவது ஜனக மகாராஜா ஸ்ரீமத் ராமாயணத்துல அந்த புத்திரகாமேஷ்டி யஜ்யம் பண்ணும் பொழுது அந்த யாகசாலையை உழுவாராம் வித் அப்ளோ அப்படி உழும் பொழுது கிடைச்ச பெண் குழந்தை தான் சீத அதனாலதான் அத்வரே வாபி அத்வரம் தான் அந்த யஜ்யத்துல அவதாரம் பண்ணவள் ஸ்தானம் நெஸ்யா சரசிதவனம் விஷ்ணு பக்ஷஸ்தலம் வா எவளுடைய இருப்பிடம் எவளுடைய வாசஸ்தானம் தாவரைக்காடாக இருக்கோ விஷ்ணு பக்ஷஸ்தலம் வா பெருமாளோட மார்பு திருமார்பான அந்த பக்ஷஸ்தலமாகவும் இருக்கோ பூமா எஸ்யா புவனமகிலம் தேவி திவ்யம் பதம் வா எவளுடைய சொத்து பூமா இந்த முலகமும் எவளுடைய சொத்தோ அப்பேற்பட்ட அந்த தாயார ஸ்தோக பிரஜையே அனவதி குணா சூயசே சாக்கதம் நான் எப்படி அந்த தாயாரை ஸ்தோத்திரம் பண்ண போறேன் வேதங்களாலேயே அந்த தாயாரை ஸ்தோத்திரம் பண்ண முடியல அப்போ நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு சுவாமி வேதாந்த தேசிகன் இரண்டாவது ஸ்லோகத்தில் சொல்கிறேன் ஒரு சமயம் இந்திரன் வந்து தன்னோட யானையில் அம்பாரி வந்துட்டு இருக்கானோ ஐராவதம் அப்படின்னு பேர் அந்த யானைக்கு அப்போ ஒருத்தர் வந்தார் ஒரு முக்கியமான இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன் வந்தார் யார் அது யாருக்காவது தெரியுமா யார் வந்தா துர்வாசர் அப்படி துர்வாசர் அங்கே வந்தார் எதோட தாயாரோட ஒரு புஷ்ப பிரசாதத்தோடு வந்தார் இந்திரன் இப்படி அம்பாரி யானையில் அம்பாரி வந்துட்டு இருக்கும் பொழுது அந்த தாயார்கிட்ட இந்திரன்ட்ட வந்து மாதிரி இப்போ துர்வாசர் இங்கே பாருப்பா தாயாரோட புஷ்ப பிரசாதம் இருந்தால் வச்சுக்கோ அப்படிங்கிறது இன்னனுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயமா தெரியல என்னது இது ஜஸ்ட் அ கார்ல டூ அபவுட் இட் அதனால என்ன பண்ணுறான் தன்னோட யானை ஐராவத்தோட மஸ்தகம் அப்படின்னு சொல்லுவாள் சம்ஸ்கிருதத்தில் அந்த தலையோட தலை பாட்டில் வந்து அதை வச்சுடுறோம் அந்த யானைக்கு அது ஒரே இரிட்டேட்டிங்காக இருக்குது போட்டு குத்துருது அதனால என்ன பண்ணுறது தன்னோட தும்பிக்கையால் அதை கீழே போட்டு நல்லா மசிச்சு விடுறது துர்வாசருக்கு வந்ததே கோவம் நீ வந்து உனக்கு இருக்கிற அந்த செல்வத்தினால இவ்வளோ செருக்கோட இவ்வளோ கர்வத்தோட இவ்வளோ டம்பத்தோட இருக்க உன்னோட செல்வத்தை எல்லாம் நீ இழப்பாய் அப்படின்னு ஐராவதம் மறைஞ்சு போச்சு சிந்தாமணி மறைஞ்சு போச்சு மாட்டுக்கோட்டை காயில் இருக்கிற காமதேனும் மறைஞ்சு போச்சு எல்லாம் உச்சை சிரவஸ் மறைஞ்சு போச்சு இந்திரலோகம் காலியாக இருக்கு இந்திரம் மட்டும்தான் இருக்கு அப்பேற்பட்ட இந்த ஒரு சமயத்துல சுவாமி தேசிகன் எடுக்கிறார் தாயாட்ட இந்திரன் முதலான தேவர்கள் சரணாகதி பண்ணி தாயாரோட கிருபா கட்டாட்சம் பண்ணதுனால தான் முவ்வுலகமே தன்னோட சொத்தை பெற்றுதுன்னு இந்த உலகம் மட்டும் சொத்தை அழகலையா மூணு உலகமுமே இட் வாஸ் புவர் அப்போ தாயாரோட ஒரு கிருபா வீக்ஷணம் கிருபா கட்டாட்சத்தினால மூணு மூன்று உலகங்களுமே தன்னோட சொத்தை பெற்றுது அப்படின்னு எடுக்கிற அப்படி சுவாமி வேதாந்த தேசிகன் பாடிண்டே வரர் இந்த ஸ்தோத்திரத்தில் அம்போஜானாம் உஷசி மிஷிதாம் அந்தரங்கை ரபாங்கை எஸ்ஸாம் எஸ்ஸாம் திசி விஹரதே தேவி திருஷ்டிஸ்வதியாம் தஸ்யாம் அஹமஹமிகாம் தன்மதே சம்பதோகா ஆர்தத்ராணா பிரதிபிஹி நீலாம்புவாகி தாயார் வந்து தன்ன பிரபன்னர்களாக தங்கிட்ட வந்தவாளை காபாத்தணும் அப்படின்னு ஒரு விரதம் எடுத்துட்டு இருக்கலாம் எப்படி ஸ்ரீமத் ராமாயணத்தில் ராமபிரான் யுத்தகாண்டத்தின் துவக்கம் பொழுது அந்த கடற்கரையில் உட்கார்ந்துட்டுருக்கார் திப் ஆஃப் சவுத் இந்தியா அவங்க உட்காந்துருக்கும் போது விபீஷணன் சரணாகதி பண்ணின்னு நாலு ராட்சசாலோட வரான் விபீஷனு அப்போ எல்லா குரங்குகளும் விபீஷனை டவுட் பண்ணுறது இவன் வந்து ஸ்பையாக வந்திருக்கான் ராவணனோட தம்பி எப்படி அண்ணாவை விட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிமன் சொல்கிறாங்க ராமர் நினச்சிக்கிறாங்க நீ என்னடா பண்ண வாலியை விட்டு நீ தானடா ரிசிமுக பர்வதத்தில் இருந்த அப்படின்னு நினச்சிக்கிறாங்க அப்படியே எல்லா குரங்கும் அவன் மேலே அக்யூசிஷன்ஸ் தேத்ரோ அக்யூசி அக்யூசிஷன்ஸ் ஆட் விபீஷனா ஆனால் ஹனுமான் மட்டும் சொல்கிறார் இவன் நல்ல ஆள் தான் நான் வந்து லங்கையில் போய் பார்க்கும்பொழுது இவன் தான் எனக்கு சிபாரிசு பண்ணி என்னை என்னை கொல்லலான்னே முடிவு பண்ணிட்டார் ராவணன் அப்போ தான் விபீஷணன் சொன்னால் ஒரு தூதனை கொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு தர்மத்தை பேசி நான் விபீஷணன் ராவணன் கோர்ட்டில் இருக்கிற ஒரே ஒரு தன்மி விபீஷணன் தான் அதனால் இவனை ஏற்றுக்கலாம் அப்படிங்கும் பொழுது ராமர் சொல்கிறாரா சக்கர்தேவ பிரபன்னாய தவாஸ்மி இது செய்யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாமி ஏதத் பிரதம் அந்த சுக்ரீவன் முதலான குரங்குகள்டாம் சொல்றாரா தவாஸ்மி இத்தீச்சா யாச்சத்தை தேவ பிரபண்ண தவாஸ்மி இத்தீச்சா யாச்சதே சுக்ரீவா வாசல்ல விபீஷணன் வந்தாலும் சரி ராவணனே வந்தாலும் சரி உள்ள ஆயிடுச்சுன்னு வாங்குறேன் ஏன்னா ராவணனே சரணாகதி பண்ணாலும் நான் அவனை ஏத்துப்பேன் ஏன் சக்கர தேவ ஒரு பிரபன்னன் ஒரு தடவை கூட ஏகிட்ட நான் வந்து உன்னுடைய சொத்து அப்படின்னு யாச்சிட்டுதான் அப்படின்னா நான் அவனை அபயம் சர்வ ததாமி ஏதத் பிரதமங்கிற நான் வந்து எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு தடவை அவா வந்து நான் உன்னுடைய சொத்து அப்படின்னு கேட்டுட்டா அவளுக்கு நான் வந்து அபயம் தருவேன் இது என்னோட அதே போலதான் தாயாரும் இங்க ஆர்த்தத் அப்படி அந்த பிரபந்தர்களை தாயார் காப்பாற்றணும் அப்படின்னு விரதம் எடுத்துட்டு இருக்கா எஸ்யாம் எஸ்யாம் திசி விஹரதே தேவி ஸ்வதியா தஸ்யாம் தஸ்யாம் அகம் அஹமிக்காம் தன்வதே சம்பதோகா எஸ்யாம் எஸ்யாம் திசி விஹரதே உன்னோட கடைக்கண் பார்வை எங்கெங்கெல்லாம் படுறதோ தேவி திருஷ்டி உன்னோட திருஷ்டி உன்னோட கட்டாட்சம் எங்கெங்கலாம் படுறதோ தஸ்யாம் தஸ்யாம் மகமிக்கா தேவதா ஸ்திரிகள் அப்சரசுகள் கிண்ணறர்கள் கிண்ணற ஸ்திரீகள் எல்லாரும் வந்து நான் தான் நான் முந்தே நீ முந்தே தாயாரோட கட்டாட்சம் மேலே தான் படணும் ஓ மேல படக்கூடாது அப்படின்னு சண்டை போட்டுன்னு வருவலாம் எதுக்கு தாயாரோட ஒரு கிருபா கட்டாட்சம் கிருபா வீக்ஷணத்துக்கு அதாவது ஒரு டூ பை ஃபிஃப்த் ஆஃப் செகண்ட் கூட தாயாரோட கிருபா கட்டாட்சத்தை நீ பண்ணு அப்படிங்கிறாரு இல்லையா ஆதிசங்கரர் அதே போல தான் தாயாரோட கட்டாட்சத்துக்கு அவ்வளோ பெரிய கியூ நிற்கிறது அப்பேற்பட்ட அந்த தாயாரை எவ்வளோட கட்டாட்சத்துக்கு ஒரு பெரிய லைனே நிற்கிறதோ அப்பேற்பட்ட அந்த தாயாரை பெருமாள் ஒரு சமயம் அம்மா நீ கட்டாட்சமே பண்ணிடாத இந்த பர்சனுக்கு என்னோட வேலையெல்லாம் வீணாக போயிடுங்கிற எப்போ அது பெருமாள் ஒரு விரவ வட்டுவா பிரம்மச்சாரியாக மகாபலியோட அந்த ஒரு சபைக்கு வந்து பெரும் மகாபலியோடு அந்த கொட்டத்தை அடக்கணும்னு வர்றார் கர்வத்தை அடக்கணும்னு வர்றார் என்னதான் பெருமாள் பிரம்மச்சாரியாக வந்தாலும் தாயார் வந்து அந்த மார்பை விட்டு அகலமாட்டா அகலகில்லே நிறையும் என்று அலர்மேல் மங்கை உரைய மார்பா அப்படின்னு நம்மாழ்வார் எடுக்கிறார் தாயார் நகரமாட்டா ஆனால் மற்ற வாழ்லாம் இப்போ பெருமாள் ஒரு பிரம்மச்சாரியாக பொழுது மார்பில் மகாலட்சுமியை உட்காந்து வச்சுன்னு வந்தால் இது பெருமாள் கண்டுபிடிச்சிருவா வேலையெல்லாம் ஃப்ளாப் ஆகிடும் அதனால் பெருமாள் என்ன பண்றாரா சுவாமி தேசிகனே எடுக்கிறார் பிக்ஷோஜிதம் பிரகட்டயன் பிரதமாசிரமத்துவம் கிருஷ்ணாஜினம் யவனிக்காம் கிருதவான் பிரியாய பிக்ஷை எடுக்க வேண்டிய அந்த பிரதமாசிரமத்துவம் பிரம்மச்சாரியான அந்த ஆசிரமத்தில் பெருமாள் போகும் பொழுது கிருஷ்ணாஜினம் யவனிக்காம் கிருதவான் பிரியாய கிருஷ்ணாஜினம் அப்படின்னா மாந்தோல் அந்த மாந்தோலால பெருமாள் வந்து தாயாருக்கு ஒரு ஸ்கிரீன் போட்டுறாராம் ஏன்னா மற்ற கண்டு கண்டுபிடிச்சிருவா அப்படிங்கிறதுனால தாயாருக்கும் மூச்சு விட்டுறது வெளிலேருந்தே எட்டி எட்டி பார்க்குறா பெரும்பாலும் போத்தி போத்தி வச்சுக்கிறாரு தாயாரை கடைசியில் மகாபலியோட கோர்ட்டுக்கு சபைக்கு இந்த யஜ்ன வாட்டிக்கைக்கு பெருமாள் போயிடுறார் போய் மகாபலி வந்து மாதிரி எனக்கு மூவடி மண் வேணும் நானே என் காலால் மலந் அளந்துக்கிறேன் என்னடா இது எங்கேன்னு இந்த குரல் கேட்குறது மகாபலி தேடு தேடுன்னு தேடுறான் ஏன்னா அவ்வளோ குட்டியாக இருக்கார் வாமனர் அப்புறம் ஃபைனலாக மகாபலி கண்டுபிடிச்சி என்ன சுவாமி என்ன கேட்குறேன் உங்கள் கால இத்தினுண்டு நீங்கள் வந்து மூவடி மண்ணு உங்கள் காலால் மல அளந்தால் ஒரு சென்டிமீட்டர் கூட வராது நீங்கள் வந்து சொத்து கேளுங்கோ தனம் கேளுங்கோ ராஜ்யம் பாதி ராஜ்யம் கேளுங்கோ நகைகள் கேளுங்கோ சாப்பாடு கேளுங்கோ எது வேணாலும் நான் தரேன் அப்படின்னு பெரிய லிஸ்ட்டு போடுறான் மகாபலி தயார்க்கா உள்ளே இந்த க்யூரியஸாக இருக்குது என்னடா இது இந்த காலத்தில் எல்லோரும் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு தானே எடுத்து வச்சுக்கிறா இது இது யார் இது நான் உனக்கு தரேன் தரேன்னு பெரிய லிஸ்ட்டாக போடுறானே அப்படின்னு தாயார் வெள்ள வெளில எட்டி எட்டி பார்க்குறா பெருமாள் லக்ஷ்மி உள்ளம் முறைஞ்சிக்கோ வெள்ள வராது அப்படின்னு மூடி மூடி வச்சுக்கிறார் தாயாரை கடைசியில் இப்போ மகாபலி வந்து தாரவாத்துறான் பெருமாள்கிட்ட அப்போதான் பெருமாள் திருவிக்ரமாவதாரம் எடுத்து மூவுலகையும் மலர்ந்து மூணாவது மண் மூணாவது அடி மண் எங்கன்னு கேட்கும் பொழுது மகாபலியோட சிரசில பெருமாள் தன்னோட திருவடியை வைக்கிறார் அப்போ தாயாரோட கட்டாக்சம் அப்படிங்கிறது இட் பிளேட் வெரி குரூஷியல் ஹோல் இன் திஸ் ரோ இன் திஸ் அவதார் ஆஃப் பெருமாள் ஏன்னா தாயார் வந்து தப்பி தவறி கா பண்ணிட்டா அப்படின்னா மாமலி தான் இழந்த சொத்தைலாம் திருப்பி விட்டுருவான் இது தேவர்கள் இன்னும் பூராக பயன்டுவார் பிக் அப் பாப்பர்ஸ் அதனால தாயார் வந்து பெருமாள் மறைச்சி வச்சுட்டாரோம் ஏன்னா அந்த கட்டாட்சத்துக்கு அவ்வளோ பெருமை அவ்வளோ புகழ் அவ்வளோ பவர் அப்படி சுவாமி வேதாந்த தேசிகன் இந்த ஸ்ரீ ஸ்திருதியிலே தாயாரோட பிரபாவத்தெல்லாம் பாடிண்டே வர கடைசி அந்த ஒரு ஸ்லோகத்தில் மாரி தாயாரோட அந்த திவ்ய தம்பதியோட உண்மையான பக்தர்கள் எப்படி இருப்பா அப்படின்னு எடுக்கிறார் ஜாத்தா காங்கா ஜனனி ரேகசேவாதிகாரே மாயாலீடம் வேளாபங்கும் யுவயோஹோ ஏகசேவாதிகாரே இங்கே வந்து திவித்தியாவில் யூஸ் பண்ணுறார் யுவயோக திவ்யதம்பதியான உங்கள் ரெண்டு பேருக்கும் சேவை பண்ணணும் அப்படிங்கிற ஒரே லட்சத்தோடு வாழ்க்கையில் அந்த ஒரே லட்சியத்தை கொண்டிருக்கிற ஒரு மனுஷன் மாயாலீடம் விபவ வக்கிலம் மஞ்சமானஸ் திருநாய மாயையால் சூழப்பட்ட இந்த உலகத்தை எவன் ஒரு புல்லுக்கு சமமாக நினைக்கிறானோ பிரீத்தியை பிரீத்தியை விஷ்ணோஹா தவசகிருதினஹா பிரீதிமந்தோ பஜந்தே எவன் வந்து தன்னோட ஆக்ஷன்ஸ் தன்னோட கர்மங்கள் எல்லாமே விஷ்ணு பிரீத்திகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறானோ அவன் வந்து தர்மத்தின் விருத் தர்மத்திற்கு விருத்தமாக தன்னோட ஆக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு யமனோத்தன் நினைக்கிறானோ அப்பேற்பட்டவன நீங்கள் கைவிட்டதா சரித்திரமே இல்லையே அப்படிங்குற சுவாமி ஸ்ரீ பாஷ்யக்காரரோட ஒரு நேர் சிஷ்யர் கூரத்தாழ்வான் அப்படின்னு எழுதியிருந்தார் இவர் வந்து காஞ்சிபுரத்து பக்கத்தில் கூரம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு இந்த கிராமத்தோட பெரிய ராஜாவாக இருந்தார் அவரோட அன்னதானம் ரொம்ப பிரசித்தமாக அந்த காலத்தில் ஆனால் எல்லாத்தையும் விட்டுட்டு ஸ்ரீரங்கத்தில் பாஷக்காரர்களோட நிழலில் வந்து பிக்ஷை எடுத்துட்டு ஒரு சிம்பிளான ஒரு வாழ்க்கை நடத்தின்னு இருக்கார் அப்பேர்பட்டின இந்த கூரத்தாழ்வான் ஒரு சமயம் கார்த்தால பிக்ஷைக்கே போகலையான் ஏதோ கிரந்தத்தை உட்காந்து படிச்சுட்டு இருக்கார் அப்படியே டைம் போயிட்டே இருக்கு ராத்திரியாக ஆயிடுறது ஆனால் பிக்ஷைக்கே போகல நோ கிங் தட் டே அப்போது வந்து கூரத்தாழ்வானோட பத்னி ஆண்டாளம்மையான் அப்படின்னு இருந்தாள் அவள் வந்து யோசிக்கிறானா மாரி அப்போ பெருமாள் ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் சன்னிதியில் நெய்வேத்தியம் நடக்கிறது அப்போ நெய்வேத்தியம் பொழுது அரவண மணி அங்கே மணி அடிப்பாளையா அந்த சத்தம் டங் டங்னு கேட்குறது அப்போது கூரைத்தாழ்வானோடய பத்னி ஆண்டாளமையார் நினைக்கிறாளாம் குழந்தைகள வெள்ளை உக்காத்தி வச்சுட்டு அவளுக்கு பசிக்கும் பொழுது வெள்ளம் உக்காத்தி வச்சுட்டு அம்மா அப்பா கதவு பூட்டின்னு சாப்பிடலாமா அப்படின்னு நினைக்கிறா சட்டன் தோணி போயிடுறது கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தா எல்லா சத்திர சாமராதி கோவில் மரியாதைகளோடு பெருமாளோட பிரசாதத்தை பட்டர் சுவாமி ஏழு வர்றார் அப்போ கூரத்தாழ்வானோட கிரகத்துக்கு வந்து மாதிரி பெருமாள் பெருமாள் ஆக்னி உங்களுக்கு பிரசாதம் தரணும் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொன்னேன் கூரை தாழ்வான ஒரு சாத்திக்கு முக்காடி போயிடுறார் நம்ம ஒன்றும் பிரார்த்தனையே பண்ணலையே பெருமாள் எதுக்கு எந்த காரணத்துக்காக நான் பிரசாதத்தை அனுப்பி வச்சிருக்கார் நீ யோசிச்சுன்னே எடுத்துன்ற அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு ஆண்டாளமையார்ட்ட கேட்குறாரா ஆண்டாள் நீ எதா பிரார்த்தனை பண்ணியோ அப்படின்னு ஆண்டாள் அம்மையார் சொல்கிறாளா இல்லை குழந்தையால் பசிக்கும் பொழுது அவளை வெள்ளம் உக்காந்து வச்சுட்டு அம்மா அப்பா கதவை புட்டின்னு சாப்பிட்லாமான்னு நினச்சேன் அப்படின்னொன்னே கூரத்தாழ்வான் சொல்லுவாரா அண்டாள் உனக்கும் இரு எனக்கும் இருக்கிற இந்த சம்பந்தம்ங்கிறது இந்த ஜென்மாவில் மட்டும்தான் ஆனால் பெருமாளுக்கும் நமக்கும் இருக்கிற சம்பந்தம்ங்கிறது அனாதிகாலமாக இருக்குது ஃப்ரம் ஜென்மா நம்பர் ஒன் டில் ப்ரெசென்ட் டே அந்த சம்பந்தம் போயின்ண்டே இருக்குது அவர் நம்மளை பார்த்துக்க மாட்டாரா நீ எதுக்கு இப்படி வீணாக கவலைப்படுற அப்படின்னு சொல்லிண்டே அந்த பிரசாதத்தை புஜிக்க கொஞ்சம் காலம் கழித்து அவதாரம் பண்ண இரண்டு ரத்தங்கள் தான் பராசர பட்டர் மற்றும் வேதவியாச பட்டர் அந்த ரெண்டு பேருக்கு தான் சுவாமி ஸ்ரீ பாஷகாரர் பராசரரும் பராசரின் பெயரையும் வேதவியாசரின் பெயரையும் சூட்டுறார் அவர் ஜாமுணாச்சாரியருக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தார் இல்லையா பராசரருக்கும் வேதவியாசருக்கும் எப்படியாவது கைமாறு பண்ணுவேன் அப்படிங்கிற சத்தியத்தை இங்கே பூர்த்தி பண்ற அப்படி சுவா அப்படி பிறந்த இரண்டு ரத்னங்கள் தான் பராசர பட்டர் வேதவியாச பட்டர் அப்போ சுவாமி கூரத்தாழ்வானோட இருந்து நடக்கிற இந்த சம்பவம் இந்த ஸ்லோகத்துக்கு ஒரு உதாரணம் மாதிரி இருக்கு இல்லையா குரத்தாழ்வான் தர்மத்தின்படி தன்னோட வாழ்க்கையை நடத்திட்டு வரார் அப்பேற்பட்ட அந்த கூரத்தாழ்வான பெருமாள் தாயாரே பார்த்துட்டான் இப்படி சுவாமி வேதாந்த தேசகன் பாடிண்டே போக கடைசி ஸ்லோகமான இருபத்தஞ்சாவது ஸ்லோகம் பாடுறார் அப்போ கர்ப்பகிரத்தை பெருந்தேவி தாயார் சன்னிதி வாசல்ல எல்லாரும் நின்றுட்டு ஆச்சரியத்தோட பார்க்கறாங்க என்ன நடக்க போறது தெரியலையே அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தஞ்சாவது ஸ்லோகத்தை சுவாமி தேசகன் அருள்றார் உபஜித குரு பக்தே ருத்திதம் வெங்கடேஷா கலிகலுஷனி விருத்தியை கல்பமானாம் பிரதானம் சரசிஜ நிலையாய ஸ்தோத்திரமே தத் பட்டந்த சகல குஷல சீமா சார்வபௌமா பவந்தி உத்திதம் வெங்கடேஷாத் வெங்கடேசனான இந்த வேதாந்தாச்சாரியனால பணிக்கப்பட்ட இந்த ஸ்தோத்திரத்தை யார் படிக்கிறாளோ கலிகலுஷ நிவர்த்தியை ஹி கல்பமானாம் பிரஜானாம் அவளுக்கு கலியோட பாதிப்பு கண்டவே அண்டாது கல்பமானாம் பிரஜானாம் சரசிஜ நிலையாய ஸ்தோத்திரம் ஏதத் பட்டந்தா தாமரையில் இருக்கிறவளான அந்த தாயாரோட ஸ்தோத்திரத்தை யார் படிக்கிறாளோ சகல பவந்தி அவளுக்கு உயர்ந்தவர்களாய் அவ வாழ்க்கையில் ஆவா அப்படின்னு சொல்லி முடிக்க சுவாமி தேசிகன் சொல்றார் அந்த பிரம்மச்சாரிட்ட யாழ பிரம்மச்சாரிகிட்ட பிரம்மச்சாரியே ஐ ஹவ் டன் மை பார்ட் இப்போ இட்ஸ் நவ் இட்ஸ் நவ் யோட்டன் நீ தான் வந்து பிரதக்ஷணம் பண்ணி தாயார் மேல விசுவாசத்தோட பிரதட்சிணம் பண்ணி பொருளேதேனம் கிடைக்கலாம் அப்படின்னு இந்த த இந்த பிரம்மச்சாரி வந்து தாயார் மேலே விஷுவாசத்தோட பிரதட்சணம் பண்ணும்பொழுது காலில் ஏதோ தட்டுப்படுறது என்னடா இது அப்படின்னு பார்த்தா ஒரு மூட்டை ஃபுல்லாக தங்க காசை கிடைக்கிறது அலறி அடிச்சுன்னு இந்த பிரம்மச்சாரி வந்து சுவாமி தேசிகன்ட்ட இது கிடச்சதுக்கு அப்படின்னு காமிச்ச சுவாமி தேசிகன் சொல்கிறாரு இது எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கோ எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு கிளம்பிடுறாரு நம்மளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம் சுவாமி நான் நானே உங்களுக்கு அந்த ப அந்த பொன் மூட்டையை தர வச்சேன் எனக்கு ஒரு பத்து காசு கமிஷன் கொடுங்கோ அப்படின்னு தானே பாதியை வாங்கிட்டுருப்போம் அந்த பிரம்மச்சாரிக்கு பாவம் ஒன்றுமே கிடச்சிருக்காது ஏன் எங்கள் சுவாமி வேதாந்த தேசகன் ஒன்றுமே வாங்கிக்கல அப்படின்னா அதுதான் நமக்கும் ஆச்சாரியர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் ஆதிசங்கர பகவத் பாதர் தான் நினைச்சிருந்தா தன்னோட கிரகத்திலயும் படி படித்தாயாட்டை பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கலாம் கனக வருஷம் பொழிஞ்சிருக்கும் அதே போலதான் சுவாமி தேசிகனும் தன்னோட கிரகத்திலையும் கனகதாரே பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கலாம் ஸ்ரீஸ் அப்பா அருளி ஏன் அவள் வந்து தனக்கு ஒன்றுமே யோசிச்சுக்காம மத்த வாழ்க்கையே பண்ணிட்டு இருக்கா அப்படின்னா மகான்களோட அவதார காரியம் ஆச்சாரியர்களோட அவதார லட்சியமே க்ஷேமத்துக்காக தான் அவளுக்கு வந்து தன்னோட உஜ்ஜீவனம் தன்னோட தான் வந்து சக்தியாக போ போஷாக்கோட வளர்றது அதெல்லாம் அவளுக்கு கவலையே கிடையாது ஏன்னா அவளோட லோக்கம் என்ன அப்படின்னா லோகம் க்ஷேமமாக இருந்து கடைசியில் எல்லாரும் பகவத் சரணங்களையே அடையணும் அப்படிங்கிறது தான் அவளோட நோக்கம் உத்தேசம் அவளோட அவதார ரகசியம் அப்படி அதனால தான் நம்ம சொல்கிறோம் தாயாரோட கிருபா கட்டாட்சத்துக்கு பூதர்களான ஆச்சாரியர்கள் ஏன்னா தாயாரோட தாயார் எதுக்கு வாழ அமைச்சிருக்கா கீழே அப்படின்னா மா எல்லாரையும் கரை சேர்க்கறதுக்காக தான் அமிச்சிருக்கா சரி அப்போ அந்த திவ்ய தம்பதியும் ஆச்சாரியர்களும் வெவ்வேறா இல்லை அர்த சேம் என்டிட்டி அப்படின்னு பார்த்தோன்னா இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தரேன் ஒரு ஆச்சாரியனை வந்து நம்ம பார்க்க போகிறோம் அந்த ஆச்சாரியனை பார்க்கும்பொழுது கையால் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு மாம்பழத்தை எடுத்துன்னு வந்து அவர் பக்கத்தில் வைக்கிறோம் அந்த ஆச்சாரியன் என்ன பண்ணுறார் தன் கையால் அந்த மாம்பழத்தை எடுக்கிறார் கொஞ்சம் நேரம் கழித்து நம்மள்ட்ட ஒருத்தர் வந்து யார் மாம்பழத்தை எடுத்துண்டா அப்படின்னா கையை எடுத்துட்டுது அப்படின்னு சொல்லுவோமா இல்லை ஆச்சாரியன் எடுத்துட்டார் அப்படின்னு சொல்லுவோமா அப்வியஸ்லி ஆச்சாரியன் இருந்துட்டார் அப்படின்னு தானே சொல்லுவோம் அப்போது அவரோட பிரெயின்லேருந்தே கைக்கு சிக்னல் வந்து கை அந்த பழத்தை எடுக்கிறது அதே போலதான் திவ்யதம்பதியோட கை மாதிரி தான் ஆச்சாரியன் அப்படிங்கிறவர் திவ்ய தம்பதியோட ஒரு சங்கல்பம் திவ்ய தம்பதியோட ஒரு அனுஜ்ஞையால் அந்த ஆச்சாரியன் அந்த ஜீவாத்மாவை எடுத்து தன்னுடைய சேர்த்துன்றுவர் எப்படி கரமும் உடம்பும் வெவ்வேறு கிடையாதோ அதே போலதான் ஆச்சாரியனும் திவ்ய தம்பதியும் வேறு வேறு கிடையாது தே ஆர் த சேம் எண்டி அப்படி நம்ம ஒரு ஆச்சாரியனோட திருவடி வாரங்களில் சரணமடைந்து புக்கு புகுந்து அந்த பதியை அடைவோம் திருவருளும் குருவருளும் எல்லாருக்கும் கிட்டட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி அப்படியே முடிச்சுக்கிறேன் கவிதார்கீக்க சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய் வைதாந்த குருவே நமஸ்காரம்